NextGen Astro YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆவணி மாத பலன்கள். இந்த ஆவணி மாதத்தின் மிகப்பெரிய சிறப்பு என்ன, இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு நடக்க போகிற மிகப்பெரிய மாற்றத்துக்குரிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம தமிழ் மாத பலன்கள் எடுக்கிறோம். ஆங்கில மாத பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் இரண்டு ராசிக்கு பகிர்ந்து கொடுப்பார். ஆனால் தமிழ் மாத பலன்களில் மட்டும் பார்த்திங்கன்னா சூரிய பகவான் என்ன பண்ணுவார்னா ஒன்லி ஒரே ஒரு ராசிக்கு தான். அது இந்த வட்டம் யாருக்குன்னா சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசிக்குள் சூரிய பகவான் உள்ளே நுழையும் மாதமே ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் முப்பத்தோரு நாட்கள், தமிழ் மாதத்தில் முப்பத்தோரு நாட்கள் கொண்டது தான் ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தின் சிறப்புகள் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான விஷயம், ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, நம்மளுடைய விநாயகர் பெருமாள் பிறந்த மாதம் ஆவணி மாதம் தான். ஆவணி மாதம் சதுர்த்தி திதியில் வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை சதுர்த்தி திதியில் நம்மளுடைய விநாயகர் பிறந்த நாள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய வாமனர் அவதாரம் எடுத்ததுமே இந்த மாதம்தான். கண்ணன் அவதாரம் எடுத்ததுமே இந்த மாதம்தான். ஆக மொத்தம் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஆன்மீகத்துக்கு உகந்த மாதம். இந்த மக்கள் அப்படியே எழுச்சிபூர்வமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதத்தில், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பேச போகிற அத்தனை விஷயங்களும் பொது பலன்களே. இந்த பொது பலன்கள் உங்களுக்கு இருபது சதவீதம் உங்களுடைய லைஃப்பில் ஒரு சேஞ்ச், ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதை தவிர்த்து உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம். எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், இந்த இடமாற்றம் பண்ணலாமா, வேலை வாங்கலாமா, வீடு கட்டலாமா, கல்யாணம் முடிக்கலாமா. அது ஆவணினாலே கல்யாணத்துக்குரிய விஷயங்கள் அதிகமாக இயங்கக்கூடிய ஒரு மாதம். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகளை நீக்குவது எப்படி, உங்களுடைய கடன் பிரச்சனை, மனப்பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை, பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை அமர்த்தி கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிறதா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டாலும், அதே போல் என்னுடைய ஜாதகமே எனக்கு இல்லைங்க, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்குமே நான் சொல்வது என்னென்னா, கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக தெளிவாக துல்லியமாக கணித்து கூற நான் காத்திருக்கிறேன். வாங்க, இப்போ நம்மளுடைய உங்களுடைய பன்னெண்டு ராசிக்கான ஆவணி மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம். கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தமிழ் மாதம் ஆவணி மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆவணி மாதத்தின் சிறப்புகள் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, உங்களுடைய வாழ்க்கையில் இனிமையான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் என்ன ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி என்று கருதுகின்ற சூரிய பகவான் ஏழாம் இடத்திலேயே அமரப்போகிறார். அவருடன் சேர்ந்து கேது அமர்ந்திருந்தாலும், ஆனால் சூரிய பகவான் ஏழாம் இடத்துல அமர்வது மூலமாக நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அவருடைய பார்வை டைரக்டாக, அதாவது சூரியனுடைய பார்வை சமசத்ம பார்வைன்னு சொல்லுவோம், ஏழாம் பார்வை. அந்த ஏழாம் பார்வை உங்களுடைய ராசியிலேயே கிட்டத்தட்ட இந்த முப்பத்தோரு நாட்களும் விழப்போகுது. அப்போ இந்த முப்பத்தோரு நாட்களில் எத் எத்தனை நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள், எத்தனை கும்பராசி அன்பர்கள் மனதுக்குள்ளேயே கவலைகளை வைத்து கொண்டு, மனதுக்குள்ளேயே ஒரு போராட்டங்களை வைத்து கொண்டு, என்ன செய்யணும் தெரியல, எப்படி பண்ணணும் தெரியல, என்ன எது பண்ணாலும் இருட்டுக்குள் மாட்டிக்கொண்டது மாதிரி கவலைகளையுடன் இருக்கிறீர்களோ, வருத்தத்துடன் நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் அந்த வருத்தங்களை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு ஆற்றல் இந்த முப்பத்தோரு நாட்கள். இந்த ஆவணி மாதத்தில் கும்பராசி அன்பர்கள் அப்படியே ஒரு மெருகேற்றின ஒரு மெழுகு பொம்மை மாதிரி அப்படியே அழகாக அற்புதமாக சிரித்த முகத்துடன் கவலைகள்லாம் காணாமல் போச்சு அப்படிங்கிற ஒரு செயல்பாடுகளில் நீங்கள் செயல்படுவதற்கான பாக்கியம் உண்டாகும். உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்கள் நல்லா எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் பல தடைகளை கொடுத்து வந்த உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி என்று கருதுகின்ற எதிராளிகள் இனிமே உங்களுக்கு அந்த தடைகளை கொடுக்க மாட்டாங்க, அந்த அழுத்தங்களை உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஒரு மனசுக்குள்ளேயே டிப்ரெஷன் ஆனீங்க பார்த்தீங்களா, அது மாறப்போகுது. நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மாற்றத்தை பெறக்கூடிய மாதமாக இருக்கும். ஒரு செயல் நீங்கள் செய்கிறீங்கன்னா அந்த அத்தனை விதமான செயல்களுக்கும் ஒவ்வொரு செயல்களுக்குமே ஒரு ஏற்றம் உண்டு, மிகப்பெரிய மாற்றம் உண்டு. இடமுட்டு இடம் மாறி போகலாமா, வீடு மாறலாமா, வீடு எட்டுவதற்கான முயற்சிகள் எடுக்கலாமா, இதெல்லாம் உங்களுடைய மெயின் கேள்வியாக இந்த மாதத்தில் வரும். அப்போ இந்த கேள்விகளுக்கு கோச்சார கிரகங்கள் அடிப்படையாக, அதாவது உங்கள் சுய ஜாதகங்கிறது வேறு, ஆனால் உங்களுடைய கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையாக நம்ம பார்க்கும்பொழுது உறுதியாக நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் சொந்த வீடு கட்டி மாறுவதற்கான வாய்ப்பு. அதாவது இவ்வளவு நாட்களாக நாங்கள் வீடு கட்டுறதுக்கான எல்லாம் முயற்சி எடுத்துட்டோம், பால் காய்ச்சறதுக்கான டைம் இல்லை, இந்த ஆவணி மாதம் தான் நாங்கள் பால் காய்ச்சணும்னு சொல்லி கும்பராசி அன்பர்கள் சொல்லுவீங்க.
பல மாதம் நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க, கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு முன்னாடி கூட நீங்கள் பால் காய்ச்சிடலாம்லாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஆனால் முடியாது. ஆனால் இந்த மாதம் எந்த ஒரு தடையும் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? வீடு பால் காய்ச்ச போகிறீங்க. ஒரு சந்தோஷமான ஒரு இயக்கத்தை நோக்கி பயணிக்க போகிறீங்க. அதுதான் இந்த மாதத்துடைய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துடைய சிறப்பே அதுதான். அப்போ சொந்த வீடு இல்லைன்னு வருத்தப்படுறவங்க உறுதியாக வீடு கட்டினவங்க சொந்த வீட்டுக்குள்ளே இப்போ போகிறதுக்கான ஒரு காலம். வீடு கட்டாமல் வீடு இல்லையேன்னு வருத்தப்படுற நம்முடைய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுப்பதற்கான சூழ்நிலை உருவாகும். அதன் மூலமாக ஒரு மகிழ்ச்சியை பெறக்கூடிய அமைப்பு கிரக ரீதியாக ஏற்படுது. அதேபோல் நம்மளுடைய கும்ப ராசியில் உள்ள பெண்கள் தன்னுடைய வாழ்க்கையில் பட்ட கஷ்டம், துன்பம், கவலை சொல்லவே முடியாது. வெளிப்படையாக உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் ஒரு கண்ணாடியை பார்த்து பேசுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டத்தையும் உங்களுடைய அழுத்தத்தையும் நீங்கள் சொல்லுங்கன்னா, நீங்கள் சொல்லுங்குள்ளேயுமே உங்கள் மனசு வெடிக்குமோ இல்லையோ கண்ணாடி வெடிச்சிடும். அவ்வளோ அழுத்தங்களையும் அவ்வளோ போராட்டங்களையும் தான் நீங்கள் கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து அறுபது சதவீதம் கும்பராசியில் திருமணம் முடித்த பெண்களுக்கு பொருந்தும், ஆண்களுக்கும் பொருந்தும். ஓகேவா? அந்த அளவுக்கு ஒரு டிப்ரெஷன், நம்மளை புரிந்து கொள்ளாத ஒரு வாழ்க்கையை நம்ம அமைச்சிக்கிட்டோமா அல்லது நம்ம தான் சரியாக இல்லையான்னு உங்களையே யோசிக்கிற அளவுக்கு உங்களுடைய பார்ட்னர் அற்புதமாக செயல்படுத்துவாங்க. ஆனால் உறுதியாக சொல்ல முடியுங்க, இந்த மாதம் அந்த செயல்களை விட்டு நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. உங்களுடைய தனி தர அதாவது சொல்கிறோம் தனி பெருமைன்னு சொல்லுவோம்ல, அந்த தனி பெருமை தனி தகுதி மூலமாக நீங்கள் உங்களுடைய அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். உங்களை கஷ்டப்படுத்திய, உங்களை ஏமாற்றிய, உங்களை கூடவே இருந்து குளிப்பறித்த அத்தனை விதமான நபர்களுக்குமே ஒரு பாடத்தை புகட்டக்கூடிய அளவுக்கு சூரியனுடைய பவர் உங்களுக்கு வைப்ரேஷன் கொடுக்கும். எதிராளிகள் எல்லாமே ஓடி போயிடுவாங்க. இந்த மாதம் நீங்கள் யாருக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் முன்கூட்டியே வாக்கை கொடுத்துப்பட்டு உங்களுடைய வாழ்க்கைக்குரிய விஷயங்களை தடுமாற்றம் அடையக்கூடாது. நீங்கள் நீங்களாக இருக்கணும். உங்களுடைய மனம் முழு மனசும் இதுதான், இப்படித்தான் இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு ஒரு பிளான் போட்டிருக்கோம். அந்த பிளான் படி செஞ்சிட்டிங்கன்னா உறுதியாக நம்மளுடைய கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அற்புதங்களை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இருக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, இவ்வளவு மணி நேரம் மிக பொறுமையாக உங்களுடைய ராசிக்கான பலன்களை பற்றி நான் கிரகங்கள் ரீதியாக எடுத்த விஷயங்களை நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு எனது அன்பார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவு, நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு விதமான ஆதரவும் தான் நான் தொடர்ந்து வீடியோ போடுவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெளிநாடுகளிலிருந்தும் நம்முடைய நெக்ஸ்டன் மூலமாக நமக்கு கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய கால்ஸ் வருது. அதே போல் அப்பாயின்மெண்ட் போய்கிட்டே இருக்குது. நம்மளுடைய ஒவ்வொரு நேயர்களுக்குமே நம்ம வீடியோவில் என்ன சொல்கிறோமோ, அதாவது இப்போ பார்த்தது வந்து பொது பலன்களே, உங்களுடைய லைஃப்பில் இருபது சதவீதம் தான் மாற்றம் ஏற்றம். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகமும் உங்களுடைய பிரசனமும் உங்களை உருவாக்கும். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விக்கும் பதிலளிக்க முடியும். உங்களுடைய கடந்த கால கே செயல்பாடுகளுடைய பல விஷயங்களை நம்ம வெளிப்படையாக பேச முடியும் என்று சொன்னது மாதிரி நம்மகிட்ட வீடியோ பார்த்துட்டு கால் பண்ண அத்தனை நேயர்களுக்குமே புரியும். ஏன்னா அவங்களும் நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அப்போ உங்களுக்கே புரியும் நம்ம எப்படி ஜாதக பலன் சொல்கிறோம், எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ந நன்மைகள் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக புரிஞ்சுக்கிறீங்க. இப்போ கிட்டத்தட்ட போன மந்த்து கூட நமக்கு ஒரு லண்டன்லேருந்து ஒரு சகோதரி கால் பண்ணி பேசினாங்க. அவங்கள நம்ம ஜாதகம் சொல்லும்போது அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. ஏய் என்னங்கய்யா இது கேமரா எதுவும் வச்சுருக்கீங்களா, வீட்டில் எதுவும் கேமரா எதுவும் வச்சுருக்கீங்களா, பக்கத்தில் எதுவும் கேமரா வச்சுருக்கீங்களா, இவ்வளோ ஒரு கரெக்டாக சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இதெல்லாம் எப்படி சொல்ல முடியுது அப்படின்னா, ஒரு கிரகங்களை, அதாவது நம்மளுடைய நவ கிரகங்களை நம்ம உள் உள்வாங்கி அதை என்ன சொல்லுவோம்னா, ஒரு நம்மளுடைய நார்மல் வார்த்தைகளாக சொல்லுவோம், லவ்வுல் லவ், காதல். அப்படியே உள்ளுணர்வோடு காதல் செய்யும்பொழுது அந்த பிரபஞ்சம் இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் நமக்கு அத்தனை விதமான ஒரு ரியாலிட்டியை சொல்லிக் கொடுக்கும். அந்த நீங்களும் அங்கே ஜாதகம் பார்க்கும்போது, இப்போ நம்ம ஆன்லைன் கன்சல்டிங் தான் அதிகமாக பண்ணுறோம். இப்போ லண்டன்லேருந்து ஒரு சகோதரி பார்த்தாங்கன்னு சொன்னேன். அவங்கள நான் பார்த்ததில் நான் வந்து அவங்கள பார்த்து, அதாவது அவங்க என்னை பார்த்ததில்ல, நான் அவங்கள பார்த்ததில்ல, வீடியோ மூலமாக பேசியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத அவங்க உள்ளுணர்வோட ரியாலிட்டியாக கிரகங்களை நம்பி கேட்குறாங்க. அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணுறோம், ரியாலிட்டியாக அவங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும், அவங்களுக்கு கடந்த கால நிகழ்வுகளை நமக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நானும் ரியாலிட்டியாக இருக்கும்பொழுது இந்த பிரபஞ்ச சக்தி எங்கே இருந்தாலும் உங்களுக்கான ஒரு சரியான பதிலை கொடுக்கும் என்பது உண்மை. நம்பிக்கையுடன் நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்கும்பொழுது உங்களுடைய வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தைகளுமே நான் சொன்ன விஷயங்களை ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு தான் இருக்கும் என்பதை நீங்கள் வாக்கு மூலமாக கொடுக்குற அளவுக்கு கண்டிப்பாக ஆமாம் சார் நடந்துச்சு நீங்கள் சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு ஜாதக பலனை துல்லியமாக கணித்து என்னால் கூற முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கையுடன் உங்களிடம் கூறிக்கொள்கிறேன். மேலும் வாய்ப்பளித்த அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். உங்களுக்கு ஜாதகம் தெரிஞ்சுக்கணும், ஜாதகத்தை பற்றி புரிஞ்சுக்கணுன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.